சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வார இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழகத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது சிறப்பு பஸ்கள் இயக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வார இறுதி நாட்கள் அதாவது வீக்கெண்ட் மற்றும் சுப முகூர்த்த நாளையொட்டி இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினாறு தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுகின்றன. சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட முக்கிய நகரங்களுக்கு ஐநூற்றி எழுபது பஸ்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினாறு இன்று அறுநூற்றி ஐந்து பஸ்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினேழு நாளை இயக்கப்படுகின்றன. மேலும் கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, பெங்களூரு உள்ளிட்ட இடங்களுக்கு நூற்றி தொண்ணூறு பஸ்கள் இயக்கம் நடைபெறும். மாதவரத்தில் இருந்து பதினாறாம் தேதி இருபத்தி நான்கு பஸ்கள், பதினேழாம் தேதி நூறு பஸ்கள் இயக்கப்படும். பெங்களூரு, ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட நகரங்களிலிருந்தும் இருநூத்தி ஐம்பது சிறப்பு பஸ்கள் இயக்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினெட்டு ஞாயிறு அன்று சொந்த ஊர்களிலிருந்து திரும்ப பயணிகளுக்காக அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பஸ்கள் திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் வார இறுதி நாட்கள் மற்றும் சுப முகூர்த்த நாளையொட்டி பயணிகளின் வசதிக்காக தமிழகம் முழுவதும் இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினாறு மற்றும் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுகின்றன என்று அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் மோகன் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னையிலிருந்து பெரும்பாலான பஸ்கள் இயக்கப்படுகின்றன. அதாவது திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் போன்ற முக்கிய நகரங்களுக்கு மே பதினாறு இன்று வெள்ளிக்கிழமை ஐநூற்றி எழுபது பஸ்கள் இயக்கப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினேழு நாளை சனிக்கிழமை கூடுதலாக அறுநூற்றி ஐந்து பஸ்கள் இயக்கப்படும். மேலும் வார இறுதிக்காக சொந்த ஊர்களுக்கு செல்வோர்கள் ஞாயிறு அன்று திரும்பும்போது எந்த ஒரு இடத்திலும் சிரமம் ஏற்படாமல் இருக்க அனைத்து பகுதிகளிலிருந்தும் சென்னை மற்றும் பெங்களூரு ஆகிய நகரங்களுக்கு சிறப்பு பஸ்கள் இயக்கம் என அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.